எங்கள் வீட்டுக்கு பிரதான வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாகங்கள்லாம் செய்யறதுக்கு ஒரு குரு வருவார், ஒரு ஐயர் வருவார். அவர் என்ன சொல்லிட்டாரு, என்னம்மா வாராகியை வீட்டில் வச்சுருக்கீங்க, வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க, எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்னம்மா பண்ணுறது? ஜோதிடர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை வாராகி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அப்போ என்ன பிரதானமாக கேட்கும்போது நான் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த சப்த கன்னியர்கள் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே இல்லாதவங்க தாராளமாக சப்த கன்னியரை குலதெய்வமாக எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, வாராகியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வப்ன வாராகி வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குமா. அந்த ஸ்வப்ன வாராகியை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா, வணக்கம், நான் டாக்டர் DEEPA ARULALAN. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு பெருத்த சந்தேகம் வந்துடுச்சு. நடுவில் வந்து பாருங்கள், எல்லாரும் பெரும்பாலான மக்கள் வாராகி தாயாரினோட பதிவுகளை பார்த்து வாராகி தாயாரை வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வாராகினோட ஒரு சிலையே வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவாகவே நான் பாவிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சமூக வலைத்தளத்தில் வந்து பாருங்கள், ஒரு சிலர் வாராகியை கும்பிடாதீங்க, வாராகியை கும்பிடும்போது வாராகினோட நடமாட்டம் வீட்டில் இருக்கும், அப்போ நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்றது வரும், நீங்கள் வாராகியை வழிபாடு பண்ணணும்னா கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்ற பதிவுகள் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் போடுறாங்க, நானும் பார்க்குறேன் அந்த மாதிரி பதிவு. அப்போ இப்போ எல்லாருக்கும் வந்து பாருங்கள், ஒரு சிலர் கேட்குறாங்க, அம்மா எங்கள் வீட்டில் நாங்கள் வாராகியை வச்சு வழிபாடு பண்ணுறோம், எங்கள் வீட்டுக்கு பிரதான வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாகங்கள்லாம் செய்யறதுக்கு ஒரு குரு வருவார், ஒரு ஐயர் வருவார். அவர் என்ன சொல்லிட்டாரு, என்னம்மா வாராகியை வீட்டில் வச்சுருக்கீங்க, வைக்கக்கூடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க, எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, இதுக்கு என்னம்மா பண்ணுறது? நாங்கள் அவளை அம்மாவாகவே பாவிச்சிட்டோம், அவள் இல்லாமல் எங்களால் இருக்க முடியாது. ஒரு சிலர் நாங்கள் அவளை என்னோட குழந்தையாக பாவிச்சிட்டோம், அவள் இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஒரு சில ஆன்மீகவாதிகள் ஜோதிடர்கள் என்ன கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை வாராகி வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அப்போ என்ன பிரதானமாக கேட்கும்போது நான் சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, தாராளமாக வாராகியை வழிபாடு பண்ணலாம். தாராளமாக வந்து பாருங்கள், காளி, தாரா, பகலாமுகி, தூமாவதி, சின்னமஸ்தா, சோடசி, மாதங்கி, புவனேஸ்வரி, கமலாட்கி, திரிபுரசுந்தரி, பைரவி, எல்லாரையும் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு, உக்ர தேவதைகளை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அவங்க சொல்கிற காரணம்லாம். உக்ர தேவதைகள் அப்படின்றது வந்து பாருங்கம்மா, உதாரணத்துக்கு நம்ம காளி எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவள் உக்ரமானது எதுக்கு? மக்களை காத்து ரட்சிக்கிறதுக்கு தான் அவ அந்த உக்ரகோலம் அப்படின்றத எடுத்தா. அதுக்கும் மேலே இந்த கல்கட்டா காளி பூஜைக்கு காளி கோயில் போகிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்க மக்களோட வழிபாடு, குருஜிகள், அங்கே இருக்க புரோகிதர்களும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த அம்பிகையை பார்த்தா பயமாக இருக்கே, அவளை பார்த்தா பயமாகவே இருக்காது, ஒரு அழகான ஒரு பொண்ணு, நாக்கு மட்டும் தொங்க போட்டுட்ருக்கோம். ஆனால் புதுசாக பார்க்குறவங்க பயப்படுவாங்க இல்லைங்களா? அப்போ கேட்கும்போது அந்த புரோகிதர்களே சொல்லுவாங்க, இது கோபத்தின் சொரூபம் இல்லை, ஞானத்தின் சொரூபம். நானும் அதாவது ஈசன் மேலே கால் எடுத்து வைக்கிறாளா, வெட்கி நாக்க தொங்க போடுறா, அந்த ஷணம் சாந்தமாவரா அப்படின்வாங்க. அந்த வெட்கம் நானும் அதனோட சொரூபம் அப்படின்வாங்க, சாந்த சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அவள் உக்ர சுரூபமாக இருந்தாலும் கோர சுரூபமாக இருந்தாலும் அகிலலோக அன்னை இல்லையா, தாராளமாக வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரிதாம்மா வாராகி. வாராகி வந்து பாருங்க, ஒரு காட்டுப்பன்றியின் முகமும் மனித உடலும் பொருந்திய ஒரு தாய். இவளை வந்து பார்த்தீங்கன்னா லலிதா பரமேஸ்வரி தாயார்னோட படைத்தலைவி இவ. ஓகேங்களா? சப்த கன்னியர்களில் ஒருத்தி வாராகி. இந்த வாராகி, இந்த பொதுவாகவே இந்த சப்த கன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமே இல்லாதவங்க தாராளமாக சப்த கன்னியரை குலதெய்வமாக எடுத்துக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, மக்கள் மேலே இந்த சப்த கன்னியருக்கும் அதீத பாசமாக, எப்போ என்னை யார் கூப்பிடுவாங்க அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்களோ, ஓடோடி போய் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. ஆக இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வாராகினோட குணாதிசயம். அதுக்கும் மேலே லலிதா பரமேஸ்வரனோட படைத்தலைவி, லலிதா பரமேஸ்வரனோட ஒரு ஸ்வரூபமாக தான் இவ இருக்கா. அம்பிகை உருவாக்கினவ தான் இவ. ஆக அம்பிகையினோட குணம் இவளுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இவ கோர ரூபிணியாக இருந்தாலும் உக்ர சுரூபிணியாக இருந்தாலும் குழந்தை போலவ தான் வாராகி, கவலையே பட வேண்டாம். சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறத விட சுயம் வாராகியே உங்களுக்கு பதில் சொல்லுவா. அவளையே கேட்டுக்கோங்க. எங்களை மாதிரி மனுஷங்க சொல்கிற வார்த்தை எதுக்கு கேட்பான்னு இல்லைங்களா? நாங்கள்லாம் மனுஷங்க, அவ்வளோதான். இப்போ நீங்களும் மனுஷங்க, நாங்களும் மனுஷங்க. ஒருவேளை உங்களை விட இந்த வழிபாட்டில் கொஞ்சம் அதீதமாக தீவிரமாக இருக்கிறதுனால ஒருவேளை உங்களை விட நாங்கள் கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், கம்மியாக கூட இருக்கலாம். அது வந்து இறைவனுக்கு தான் தெரியும், அம்பிகைக்கு தான் தெரியும், ஈசனுக்கு தான் தெரியும். நாங்களே எங்களை உயர்ந்தவங்க அப்படின்னு நினச்சிக்கவும் முடியாது இல்லைங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சிறிய அறிவை வச்சு நாங்கள் மக்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். சரி, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு எங்களை மாதிரி சாமானிய மனுஷர்கள், நாங்கள் ஆன்மீகவாதிகளாக இருந்தாலும் இறை துண்டாக இருந்தாலும் அம்பிகைக்கு முன்னாடி நாங்கள் யார்? ஒன்றுமே இல்லை இல்லைங்களா? அப்போ உங்களோட கேள்விகளுக்கு சுயம் வாராகி தாயாரே பதில் சொல்லுவா. எப்படிம்மா வாராகி எங்ககிட்ட பேசுவாமா? வாராகியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வப்ன வாராகி வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குமா. அந்த ஸ்வப்ன வாராகியை நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்வயம் அந்த ஸ்வப்ன வாராகி வந்து உங்ககிட்ட பேசுவா. நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம்? அம்மா எங்களை வந்து உங்களை கோயிலில் கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களேம்மா, வைக்கட்டுமா? இல்லை நீ எங்கள் வீட்லேயே இருக்கியா? நீ எங்கள் வீட்டில் எங்களுக்கு நல்லது பண்ணுவியா கெட்டது பண்ணுவியா? கெட்டது பண்ண அவளுக்கு தெரியாதுமா, அவள் நல்லது தான் பண்ணுவா. இருந்தாலும் உங்களோட சந்தேகம் எத்தனையோ இருக்குது இல்லைங்களா? அந்த சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அவள் உங்கள் வீட்டில் இருக்கணும்னு விருப்பப்படுறாளா விருப்பப்படலையா, அதை அவளே பதில் சொல்லுவாள். அதுக்கும் மேலே உங்கள் குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் ஸ்வப்ன வாராகியை நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவ ஸ்வயம் உங்கள் கனவுல வருவா. கனவுல வந்து உங்கள் கேள்வி என்ன நீங்கள் கேட்குறீங்க அதுக்கு தெளிவாக பதில் சொல்லுவா, கவலையே பட வேண்டாம். சரி, இந்த ஸ்வப்ன வாராகிக்கு அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குமா. ஹோம் ஹ்ரீம் நமோ வாராகி அகோரே ஸ்வப்னம் தர்ஷய டஹ டஹ ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பாருங்க, ஏறக்குறைய 1100 முறை டெய்லி, அதாவது தினம்தோறும் 1100 முறை பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணிட்டு இது எப்படிம்மா பாராயணம் பண்ணுறது? நீங்கள் வீட்டில் வாராகினோட விக்கிரகம் வச்சுட்டு இருப்பீங்க, ஃபோட்டோ வச்சுருப்பீங்க. இப்போ வழிபாடு பண்ணுறவங்களுக்கு தானே இப்போ குழப்பமே, வைக்கலாமா வேண்டாமா? நிறைய பேர் வைக்கக்கூடாதுன்றாங்களேம்மா, நடமாட்டம் இருக்குன்றாங்களேம்மா. நடமாட்டம் இருக்க தானேம்மா செய்யும். அந்த நடமாட்டம் உங்களை காத்து ரட்சிக்கிறதுக்கு தானே அவள் வரா. இப்போ அம்பிகையினோட சொரூபம், அவளை பார்த்து நீங்கள் எதுக்கு பயப்படணும்? பயப்பட வேண்டியது இல்லை இல்லைங்களா? இப்போ அவள் என்ன ரூபத்தில் இருப்பாளோ அப்படி தானே வருவா. இப்போ நான் இந்த ரூபத்தில் இருக்கேன்னா உங்களுக்காக ஒரு புலிக்குட்டியாகவும் பூனைக்குட்டியாகவும் என்னால் வர முடியுமா? நான் இந்த மூஞ்ச வச்சுன்னு தானே வர முடியும். அந்த மாதிரி அவளும் அவளோட முகம் அவளோட சுயம் வச்சு தானே அவள் வருவா. அவளை பார்த்து நம்ம பயப்படுறதுக்கு இல்லையே. காளியை பார்த்து பயப்படுறீங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது. கோர ரூபிணி, கையில் வந்து ஒரு துண்டிச்ச ஒரு சிரசு, இன்னொரு கையில் அதே துண்டிச்ச சிரசுலேருந்து ரத்தம் ஊற்றும், அதை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இருப்பா. நிறைய கைகளோட ஒவ்வொன்றுத்துலேயும் ஆயுதத்தை வச்சுன்னு வருவா. இவ அழகாக தானே இருக்கா, அழகாக தானே வருவா. சரி, இருந்தாலும் நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லி உங்கள் மனசை வந்து குழப்பியிருக்காங்க. இதுக்கு தான் பதில் நான் சொன்ன மாதிரி மனுஷங்க பதிலோட அம்பிகை, அதாவது அம்பிகை சுரூபினியான வாராகியே உங்களுக்கு பதில் சொல்வா. இந்த மந்திரத்தை சொல்லுங்க, புரியுதுங்களா? சரி, இது எப்படி வழிபாடு பண்ணணுமா அப்படின்னா உங்கள் வீட்டில் ஃபோட்டோ இருக்குது இல்லைங்களா? ஃபோட்டோ, விக்கிரகம், இதை வந்து பாருங்கள் அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. இப்போ பொதுவாக வந்து பாருங்கள், தினம்தோறும் வாராகிய வழிபாடு பண்ணுறவங்க இருக்காங்க, பஞ்சமி தோறும் வாராகிய வழிபாடு பண்ணுறவங்க இருக்காங்க, மாதத்தில் ஒரு முறை பண்ணுறவங்க இருக்காங்க. ஆனால் இதுக்கு உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் பதில் வாராகி சொல்லணும் அப்படின்னா தினம்தோறும் இந்த மந்திரத்தை 1100 முறை 21 நாள் தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சுட்டு இது எப்படி செய்யணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அம்பிகை வந்து அதாவது தாயாரை வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிவிட்டு தாயாருக்கு பிடிச்ச பூக்கள், முக்கியமாக கருங்கோலை மலர், இல்லை வீட்டில் என்ன மலர் இருக்கோ அதை போட்டுருங்க, மாலையாக போடுங்க. தூப தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை வந்து பாருங்கள் 1100 முறை பாராயணம் பண்ணுங்க. ஹோம் ரீம் நமோ வாராகி அகோரே ஸ்வப்னம் தர்ஷய டஹ டஹ சுவாஹா. இதுதான் மந்திரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை 1100 முறை பாராயணம் பண்ணிட்டு தாயாருக்கு நிவேதனம் அப்படின்னு ஏதாவது வைக்கணும். ஒன்று ஆம வடை, இல்லைன்னா வந்து பாருங்கள் பயிர் வடை, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெண்ணையோடு கூடிய தயிர் சாதம், இல்லை செவ்வாழைப்பழம், இல்லை சுண்டல், ஏதோ ஒன்று, இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு, ஏதாவது ஒன்று வச்சு நிவேதனம் பண்ணிவிட்டு அந்த நிவேதனத்தை நீங்கள் சாப்பிடுங்க.
சாப்பிட்டுட்டு இல்லை எல்லாருக்கும் கொஞ்சமாக தான் வைக்கிறேன்னா எல்லாருக்கும் கொடுத்துட்டு நைட் டிஃபன் சாப்பிட்டு அந்த இடத்துலேயே படுத்து தூங்குங்க. இதை வந்து பூமி சாயா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னென்னா, கீழே சும்மா ஒரு விரிப்பு மட்டும் போட்டுட்டு படுத்துன்னு தூங்கணும். புரியுதுங்களா? அந்த 21 நாள் தாம்பத்தியம் அப்படின்றது வேண்டாம். இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுயம் தாயாரை தரிசனம் பண்ணுறதுக்காக நீங்கள் கேட்குறீங்க, தாயார்கிட்ட பேசுறதுக்கு கேட்குறீங்க. அதனால் தாம்பத்தியத்தை தவிர்த்துறது நல்லது. நீங்கள் வந்து அந்த சங்கல்பம் எடுத்துக்கோங்க. சங்கல்பம், நான் தாம்பத்தியத்தை தவிர்த்து செய்கிறேம்மா அப்படின்னு. இது வந்து கொஞ்சம் இடையூறாக இருக்கும். இல்லைம்மா எங்களால் எங்கள் வீட்டுக்கார் கேட்க மாட்டார், தாம்பத்தியத்தை தவிர்க்க முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தாம்பத்தியம் இருந்தால் கூட குளிச்சுட்டு வந்து அந்த இடத்துல நீங்கள் படுத்துக்கோங்க. இல்லை அன்றைய தினம் அந்த இடத்துல படுக்கிறத விட்டுருங்க, மறுநாள் வந்து திருப்பி படுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது தாயார் உங்கள் கனவுல வருவா. கனவுல வரும்போது நீங்களே கேளுங்க, நீ எங்கள் வீட்டில் இருக்கியா, வைக்கட்டுமா வேண்டாமா? இல்லைம்மா யார் சொன்னாலும் நான் வச்சு வழிபாடு தான் பண்ணுவேன். அப்போ அந்த கேள்விக்கே பதில், அதாவது அந்த கேள்வியே இல்லை, அந்த கேள்வியை நம்ம தாயார்கிட்ட கேட்க வேண்டியதோ இல்லை. என்னோட பிரச்சனைகள் எனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த வந்து இந்த கோர்ட்டில் இந்த கேஸ் இருக்குது, இது வந்து தீர்ப்பு எனக்கு வருமா, எப்போ சாதகமாக வரும்? பொண்ணு சுத்தமாக அடங்க மாட்டேங்குது, பொண்ணு எப்போ நல்லா வந்து எங்கள் சொல் பேச்சு கேட்கும்? அது சொல் பேச்சு கேட்கவே கேட்காதுனாலும் அவளே சொல்லிடுவா, கேட்காதுமா மாறாது அப்படின்னு. பையன் ஒரு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறான், பையனுக்கு நிறைய தீய சவகாசம் இருக்குது, பையன் எப்போ மாறுவான்? இப்படி எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமான பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கதானமா செய்யுது. அதுக்கும் மேலே சிலருக்கு நான் படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல வேலை கிடைக்கல, அம்மா எனக்கு எப்போ நல்ல வேலை கிடைக்கும்? இப்படி உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சுயம் வாராகிக்கிட்டே கேளுங்க. வாராகி ஸ்வப்ன வாராகியா வந்து உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் அப்படின்றது சொல்லுவாம்மா. புரியுதுங்களா? நீங்கள் நாங்கள் மனுஷால் சொல்கிறதெல்லாம் கேட்கவே வேண்டாம். அவ அம்பிகை சுரூபினி, அவ சொல்கிறதையே கேளுங்க, அவ வழி நடங்க. புரியுதுங்களா? சரி, இந்த பதிவு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்க, பெருசாக யோசிக்க வேண்டாம். தீட்டு காலங்களில் விட்டுருங்க. தலை குளிச்சுட்டு அந்த 5வது நாள் தலை குளிச்சுட்டு மறுநாள்லேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. புரியுதுங்களா? இதே மாதிரி வழிபாடு பண்ணி உங்களோட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் கேள்விகளுக்கும் துயரங்களுக்கும் சோகங்களுக்கும் அம்பிகையே பதில் சொல்லுவாள். சரிங்களா? ஸ்வயம் வாராகி தாயார் பதில் சொல்லுவாள். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.